சில கணவன் மார்கள் வந்து எது சொன்னாலும் மனைவி வந்து தட்டுறதில்ல அங்கே போனால் போவாங்க எதுக்கு போக சொல்கிறேன்னு கேட்கறது போகிறது இங்கே வான்னா வர்றது திருவள்ளூர் மனைவி இருந்தார்னு சொல்கிறாங்கல்ல அது மாதிரி அது எப்படின்னா ஒருத்தர் சொன்னார் அது அப்படி இல்லை அதுக்கு ஒரு கதை சொன்னார் ஹிட்லர் வந்து வந்தாரான் ஒரு தடவை ஒரு பெரிய கப்பல் மேலே கப்பலுடைய மேல் தளத்தில் ஹிட்லர் வந்துக்கிட்டு இருக்கார் ஒரு இங்கிலீஷ் கேப்டன் எதிரில் நிற்கிறான் அவனுக்கு பெரிய ஆச்சரியம் இந்த ஆள் எப்படி இப்படி ஒரு தனி மனிதனாக இருந்துக்கிட்டு உலகத்தையே இப்படி க இந்த பாடுபடுத்துகிறார் அப்படின்னு சொல்லி உன்னுடைய வெற்றிக்கு என்ன காரணம்னு கேட்டாரான் அந்த இங்கிலீஷ் கேப்டன் இப்போ ஹிட்லர் சொன்னாராம் என்னுடைய வெற்றிக்கு காரணம் என்கிட்ட வேலை செய்கிற ஊழியர்கள் நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாங்க நான் என்ன சொல்கிறேனோ அதை உடனே செய்வாங்க ஏன் எதுக்குன்னு எதிர்த்து பேச மாட்டாங்க அதுதான் என்னுடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அதை நிரூபித்து காட்டுறேன் பார் அப்படின்னு சொல்லி கையை தட்டினாராம் ஹிட்லர் உடனே ஒரு சிப்பா எங்கேருந்து வந்து லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்னு போட்டு வந்து சல்யூட் பண்ணி நிறுத்தினேன் நின்னா உடனே ஹிட்லர் சொன்னார் நீ அப்படியே இந்த கப்பல் மேல் தளத்துலேருந்து அப்படி கடலில் விழுந்து செத்து போடா அப்படின்னு பொத்துன்னு குதிச்சிட்டான் எதுக்கு சொல்கிறேன் என்ன எதுல உடனே குதித்து சேர்த்து போட்டான் இவருக்கு பெரிய ஆச்சரியம் கேப்டனுக்கு ஹிட்லர் சொன்னார் இதுதான் என்னோட வெற்றி காரணம் தப்பா இன்னொரு ஒருத்தனை அப்படின்னு தட்டினா இந்த பக்கத்துலேருந்து ஒருத்தன் வந்தால் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் வந்து என்ன நீ இப்படி குதிச்சு செத்து போடா அப்படின்னு பொத்துன குதிச்சுட்டான் எதுக்கு போக சொல்கிறீங்கன்னு ஒன்றுமே கேட்கல குதினா உடனே குதிச்சிட்டான் அப்போ ஹிட்லர் சொன்னார் இதே மாதிரி என்னுடைய ஒவ்வொரு ஊழியர்களும் இருக்கிறாங்க நானும் ஊழியர்களை இழக்கிறதுக்கு தயாராக இல்லை தபார் தயாராக இருப்பேன் எப்போ தபார் இன்னொருத்தரம் தட்டுறேன்னு இன்னொருத்தர் வந்தார் எத்தாவிலிருந்து ஒருத்தர் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் அடிச்சான் நீயும் குதித்து செத்து போடான்னு இருக்கார் ஹிட்லர் இவனால் பொறுக்க முடியல இந்த இங்கிலீஷ் கேப்டன் அனாவசியமாக ஒவ்வொருத்தனா குதிச்சு விட்றானேன்னு சொல்லி ஓடி போய் அவனை குதிச்சிட்டான் குதிக்கிறதுக்கு முன்னாடி பிடிச்சி தனியாக எழுத்துட்டு போட்டான் தனியாக எழுதிட்டு போய் அந்த சிப்பாய்கிட்ட கேட்டாரான் அந்த இங்கிலீஷ் கேப்டன் ஏன்ப்பா அந்த ஆள் குதிக்க சொல்கிறான்னா நீ ஏன் எதுக்குன்னு கேட்குறது இல்லையா உடனே குதித்து செத்து போகிறீங்களே இதெல்லாம் என்ன அநியாயம் அப்படின்னு இருக்கான் அந்த இங்கிலீஷ் கேப்டன் கையை பிடிச்சிக்கிட்டு உடனே அந்த சிப்பாய்க்கு கோவம் வந்துட்டு தான் உடையா கையை இவன்ட்ட வேலை பார்க்குறத விட உழுந்து செத்து போகலான்னு நான் குதிக்கிறான் என்ன அனாவசியமாக எதுக்கே இருக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி குதிச்சுட்டானா அதனால் இந்த உடனே சொல்கிறத செய்கிறாங்க பாருங்கள் அவங்கள நம்பப்படாது கணவன்மார்களுக்கு ஒரு எச்சரிக்கை சொல்கிறத உடனே செஞ்சுருவாங்க மனைவி நீ அங்கே போனால் போங்க வரணும் வரேன்னா அந்த ஹிட்லர் மாதிரி நினைக்கிறாங்கன்னு அர்த்தம் இதகிட்ட விட சொத்தை செஞ்சிட்டு போடுவேன் தென்கட்சி கோ சுவாமிநாதன் ஐயா அவர்களின் இன்று ஒரு தகவல் நகைச்சுவை கதைகளை கேட்டு ரசித்தமைக்கு நன்றி